Welcome to Raj reviews. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் அந்த படத்தோட கதை உங்களுக்கு புரியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற மூவியோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா தி stardust. அதாவது ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக்கல் நிறைஞ்ச ஒரு ராஜா என்ன பண்ணுறாங்க, அந்த ராஜா வந்து மரணப்படுக்கையில் படுத்திருக்காரு. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தன்னோட 4 மகனையுமே கூப்பிட்டு, இந்த ராஜாங்கத்தை 4 பேர் இருக்கீங்க, நீங்கள் 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த நாட்டை சிறப்பாக ஆளணும் அப்படின்னா இதில் 4 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் தான் ராஜாவாக முடியும். அப்போது அந்த ஒருத்தர் யாருங்கிறது வழக்கத்துக்கு மாறாக இருக்குது, எப்பயுமே ஒருத்தர் தான் இருப்பாங்க. என் கூட பிறந்தவங்க எல்லாத்தையுமே கொன்னுட்டு நான் மட்டும்தான் ராஜாவானேன். அதே மாதிரி நீங்கள் 4 பேர் இருக்கிறீங்க, இந்த 4 பேருமே வந்து பார்த்திங்கன்னா நான் அடிச்சு சொல்ல முடியாது. இந்த 4 பேர்த்தில் யாரோ ஒருத்தர் ராஜா ஆகணும்னா என் கழுத்தில் இருக்க இந்த ராஜ நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் முடிவு பண்ணும். இது யார் கொண்டு வரீங்களோ அவங்க இந்த நாட்டுக்கு ராஜா ஆகலான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவார், தன் கழுத்தில் இருக்க ஒரு டாலரில் இருக்க ஒரு மிகப்பெரிய நட்சத்திரத்தை என்ன பண்ணிடுவார், அதை ஒரு ஜட்ஜாக நியமிச்சுட்டு அவர் இறந்துடுவார். அந்த மாதிரி இறந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா வானத்து விறுவிறுன்னு வேகமாக ஓடிடும். ஓடிட்டு திரும்ப பூமிக்கே வந்துடும். பூமியில் வந்து வேகமாக விழுந்துடும். அப்போது அந்த பிட்வீன் கேப்பில் ஸ்ட்ராங்கோல் ராஜ்யத்தில் இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி இங்கிலாந்துக்கும் ஒரு மிகப்பெரிய இந்த மேஜிக்கல் ஸ்ட்ராங்கோல்டு ராஜ்யத்துக்கும் நடுவில் ஒரு மிகப்பெரிய ஒரு செவுர் இருக்கும். அந்த செவுருக்கு நடுவில் ஒரு வாட்ச்மேன் வந்து காவல் காத்துக்கிட்டே இருப்பார். அந்த மாதிரி காவல் காத்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன ஒரு இளைஞன் வந்து என்ன பண்ணுறான், இந்த செவுத்துக்கு அந்தாண்ட இருக்கிற அந்த நகரத்தில் போய் சுற்றி பார்த்தாகணும், என்ன இருக்குது ஏது இருக்குது, அந்த செவுத்துக்கு அந்தாண்ட என்ன நகரம் இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த வாட்ச்மேன் எவ்வளவோ சொல்லி பார்ப்பார். அப்படி இருந்தும் அந்த வாட்ச்மேனை மீறி அந்த இளைஞன் என்ன பண்ணிடுவார், தப்பிச்சு அந்த ஸ்ட்ராங்கோல்ட் ராஜ்யத்தில் சுற்றி பார்க்க போவார். அப்போது ஒரு சூனியக்காரி பக்கத்தில் ஒரு இளவரசி வந்து பார்த்திங்கன்னா அவள் அடிமையாக வச்சுருப்பா. அந்த சூனியக்காரியை அடிமையாக வச்சுருக்க இளவரசிகிட்ட போய் இந்த இளைஞன் போய் பேசுவார். பேசிட்டு கடைசியில் 2 பேர்த்துக்குமே காதல் மலர்ந்துடும். மலர்ந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவர் திரும்பவும் அந்த தன்னுடைய சொந்த இடத்துக்கு இங்கிலாந்துக்கே வந்துடுவார். அந்த சோத்தை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 10-11 மாதம் கழித்து ஒரு கூடையில் வந்து ஒரு குழந்தைய அந்த வால்ட்டை வச்சுருப்பாங்க. அந்த வாட்ச்மேன் எடுத்துகிட்டு வந்து அந்த இளைஞன்ட்ட கொடுப்பாரு. அந்த குழந்தையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ட்ரிஸ்டன். அவனை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கணும், என்னால் வச்சிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வாளுக்கு பக்கத்தில் ஒரு லெட்டர் எழுதிட்டு ஒரு கூடையில் அந்த குழந்தைய வச்சுருப்பாங்க. கடைசியில் அந்த குழந்தை வந்து பார்த்திங்கன்னா அந்த இளைஞனோட மகன்தான். ஏன்னா அந்த சூனியக்காரிக்கு அடிமையாக இருக்க இளவரசிக்கும் இவருக்கும் அந்த இளைஞனுக்கும் பிறந்த குழந்தையோட நேம் தான் ட்ரிஸ்டன். அவன் தான் நம்ம படத்தோட கதாநாயகன். அவனுக்கும் ஒரு காலத்தில் என்ன ஆகுதுன்னா அந்த சவுத்தை தாண்டி போகணுன்னு ஒரு ஆசை வருது. முயற்சிக்கிறான். ஆனால் அந்த வயசானவர் என்ன பண்ணுறாரு, அடித்து துரத்திடுறாரு. மறுபடியும் என்ன பண்ணுறான், முயற்சி பண்ணுறான். அப்படியே முயற்சி பண்ணிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவன் அந்த ஊரில் ஒரு கடையில் வேலை செஞ்சிட்ருக்கான். அந்த கடையில் வேலை செஞ்சிட்ருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு அழகான பெண் வந்து பார்த்திங்கன்னா அந்த கடைக்கு அடிக்கடி வருவாள். அது மட்டும் இல்லாமல் அந்த ஊரில் இருக்க ஒரு அழகான பெண்ணை வந்து நம்ம கதாநாயகன் ட்ரிஸ்டன் வந்து லவ் பண்ணுவார். ஆனால் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அவனை ஒரு வேலைக்காரனாக மட்டும்தான் யூஸ் பண்ணிப்பாள். கிட்டத்தட்ட அவன் மேலே லவ் இருக்காது. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட ப்ரொப்போஸ் பண்ணுவான். அப்படி இருந்தும் அதாவது ஹம்ப்ரின்னு ஒருத்தன் நான் வந்து இருக்கான், அவனும் எனக்கு ப்ரொப்போஸ் பண்ணியிருக்கான். அதாவது ரெண்டு பேர்த்தில் யார் பெஸ்ட்டோ அவங்கள தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லி அவள் சொல்லியிருப்பாள். அப்போது ட்ரிஸ்டன் ஒரு பார்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா போய் ஒரு ஒயின் பார்ட்டி வைப்பான். அந்த ஒயின் பார்ட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொண்ணு மட்டும்தான் வரும், வேறு யாரையுமே இன்வைட் பண்ணியிருக்க மாட்டான். அந்த மாதிரி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ட்ரிஸ்டனும் அந்த ட்ரிஸ்டன் லவ் பண்ணுற பொண்ணும் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது வானத்துலேருந்து அந்த ஸ்டாம்கோல் ராஜ்யத்துலேருந்து அந்த ராஜா பறக்க விட்ட அந்த நட்சத்திரம் விழும். அதை பார்த்த அந்த ட்ரிஸ்டன் லவ் பண்ணுற பொண்ணு வந்து அந்த நட்சத்திரத்தை நீ கொண்டு வந்தீங்கன்னா உன்னை நான் காதலிப்பேன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதமோ ஒரு வாரமோ அவங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. அந்த டைமுக்குள்ளே நீ கொண்டு வந்தீங்கன்னா மட்டும்தான், அதாவது என் பர்த்டேக்குள்ளே நீ கொண்டு வந்தீங்கன்னா நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லைன்னா நான் ஹம்பரியை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. அதனால் என்ன பண்ணுறான் ட்ரிஸ்டன், அந்த சோத்தை தாண்டி போகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். அப்படி முயற்சி பண்ணுறப்போ அசந்த நேரமாக பார்த்து அந்த வயசானவரை அடித்து அவனை இப்போ திரும்ப வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவார். மறுபடியும் அந்த வயசான தாத்தாவை ஏமாற்றிட்டு ஸ்ட்ராங்கோல் ராஜ்யத்தில் போயிடுவான். போயிட்டு அந்த அந்த நட்சத்திரத்தை எப்படியாவது நம்ம எடுத்தாகணும்னு சொல்லி முடிவு பண்ணுறான். அப்படி இருந்தால் அந்த வயசானவர் மறுபடியும் அவனை என்ன பண்ணுவார், அந்த சோத்தை தாண்டி போனவனை அடித்து மறுபடியும் அவனுடைய சொந்த வீட்டுக்கே அனுப்பிச்சிடுவார். அப்போ அவங்க அப்பாட்ட போய் பேசுவான். அந்த அப்பாட்ட போய் பேசுகிறப்போ உன்னுடைய அம்மா யாருன்னு உனக்கு தெரியாதில்ல, இதுதான் அந்த கூடையில் தான் உனக்கான கிஃப்ட்டு உங்கள் அம்மா வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூடையை கொடுப்பாரு. அந்த கூடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெழுகுவர்த்தி இருக்கும். அது பாபிலோன் மெழுகுவர்த்தி. அந்த மெழுகுவர்த்தி வந்து பற்ற வச்சுட்டு எங்கே போகணும்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துக்கு அவங்க போயிடுவாங்க. அந்த மாதிரி அவங்க அப்பா அவனுக்கு அதை கிஃப்டாக ப்ரெசென்ட் பண்ணுவார். அந்த மாதிரி கொடுத்தோன்னே அதை வாங்கிக்கிட்ட ட்ரிஸ்டன் என்ன பண்ணிடுவான், அந்த நட்சத்திரம் விழுந்த இடத்துல நினச்சிக்கிட்டு அங்கே போயிடுவான். அந்த மாதிரி போகிறப்ப மிகப்பெரிய பள்ளத்துக்கு கீழே ஒரு பொண்ணு வந்து மயங்கி கிடக்கும். அந்த மாதிரி மயங்கி கிடக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுகிட்ட விசாரிப்பான், இங்கே விழுந்த நட்சத்திரம் எங்கன்னு சொல்லி கேட்குறப்போ அந்த பொண்ணு சொல்லும், நான் தான் அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லும். ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிடுவான், அவங்க அப்பா வந்து அவங்க அம்மாவோட ஒரு செயின் ஒன்று கிஃப்டாக கொடுத்துருப்பாங்க. அதாவது யாராலையும் அறுக்க முடியாத அந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கையில் மாட்டி விட்டால் அது அவங்க எத்தனை தடவை கட் பண்ணாலும் மறுபடியும் அது ஜாயிண்ட் ஆகிடும். அந்த மாதிரி செயின் வந்து கொடுத்துருப்பாரு. அந்த செயினை எடுத்து அந்த பொண்ணோட காலில் கட்டிட்டு இவன் கையில் ஒரு முடிச்சு போட்டுக்குவான். அந்த மாதிரி போட்டுட்ட அப்புறம் அந்த பொண்ணை சிறை பிடிச்சிட்டதா சொல்லி, நீ என்னுடைய காதலிக்கு கிஃப்ட்டு, அதனால் நீ நான் என்னுடைய கூட நீ வந்து அந்த பார்ட்டியில் வந்து கலந்துக்கோ, உன்னை நான் என் லவர் என்னை ஏற்றுக்கிட்டதுக்கப்புறம் உன்னை நான் திருப்பி அனுப்பிச்சிட்றேன்னு சொல்லி டீல் பேசுவான். அந்த பொண்ணும் வந்து என்ன பண்ணும், வேறு வழி இல்லை, அந்த நட்சத்திரமும் என்ன பண்ணும் சரின்னு சொல்லிவிட்டு அவனை ஏற்றுக்கிட்டு கூடவே வந்து கஷ்டப்பட்டுட்டு வரும். அப்போது அந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழுந்த நட்சத்திரத்தை தேடி ஒரு சூனியக்கார கும்பலும் தேடி அலையும். அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ராங்கோல் ராஜ்யத்தோட மற்ற ரெண்டு இளவரசர்களும் தேடி அலைவாங்க. ஏன்னா ஒரு இளவரசர் வந்து பார்த்திங்கன்னா அரண்மனையிலேருந்து கீழே விழுந்து கொன்னுடுவாருங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இளவரசர் வந்து பார்த்திங்கன்னா அவர் குடிக்கிற காஃபியில் விஷங்கள்லேருந்து இறந்துருவார். அப்போ ரெண்டே பேர் தான் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா அவர் கூடங்களை ஆளை கூட்டிக்கின்னு ரெண்டு பேரும் ஒவ்வொரு டேரெக்ஷன்லையுமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தேட ஆரம்பிக்கிற வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்தில் இந்த சூனியக்காரி நம்ம அந்த நட்சத்திரத்தை பிடிச்சி சாப்பிட்டா அவளுக்கு இளமை கிடைக்குங்கிற ஒரே காரணத்தினால என்ன பண்ணுவாள், அந்த நட்சத்திரத்தை தேடுவாள். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிஸ்டனுக்கு வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு இல்லாமல் போயிட்டுருப்பான். அப்போது அந்த நட்சத்திரம் வந்து எனக்கு பசிக்குது, எதை நீ கொண்டு வான்னு சொல்லி அமுச்சு விட்டுட்டு அவனை அந்த இடத்துல வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்போது அங்கே வந்து ஒரு யூனிகான் என்ன பண்ணும், அந்த நட்சத்திரத்தை அந்த செயின்லேருந்து விடுதலை பண்ணி தப்பிக்க வைக்கும். அப்போ ட்ரிஸ்டன் வந்து தேடி அலைவான். அந்த மாதிரி தேடி அலையிறப்ப வந்து பார்த்திங்கன்னா ட்ரிஸ்டன் வந்து ஒரு இளவரசனை மீட் பண்ணுவான். அந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ட்ராப்பில் வந்து மாட்டிக்கும், அந்த சூனியக்காரி ட்ராப்பில். அந்த மாதிரி சூனியக்காரி ட்ராப்பில் மாட்டின உடனே அங்கே இருக்க ஒரு கோடாரி எடுத்து, அதாவது கண்ணாடியால் ஆன கோடாரி எடுத்து அந்த நட்சத்திரத்தோட இதயத்தை வெட்ட வரும்போது தான் தெரியும் அவள் ஒரு சூனியக்காரி. அப்போது நம்ம கதாநாயகன் என்ன பண்ணிடுவான், இந்த இளவரசன் கூட அந்த சூனியக்காரி ட்ராப் பண்ண இடத்துக்கு வந்து மாட்டிப்பான். அப்போது அந்த மாட்டிக்கிறப்போ அந்த வெட்டு வரும்போது கரெக்டாக பாபிலோன் மெழுகுவர்த்தியை பார்த்து இவங்க ரெண்டு பேருமே தப்பிச்சிருவாங்க. அப்போது அவங்க தப்பிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த இளவரசனை வந்து சூனியக்காரி கொன்னுடுவா. அது மட்டும் இல்லாமல் ட்ரிஸ்டனும் அவன் சொந்த வீட்டை நினச்சிருப்பான், அந்த நட்சத்திரமும் தன்னோட சொந்த வீட்டை நினச்சிருப்பாங்க. அதனால் அவங்க வானத்துக்கு நடுவில் மாட்டிப்பாங்க. அந்த மாதிரி மின்னல் கடத்துகிற ஒரு கூட்டம் என்ன பண்ணும், இவங்களை வந்து கைது பண்ணும். அந்த மாதிரி கைது பண்ணி சிறை வச்சுருக்கோம். அப்போது ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேப்டன் இவங்களுக்கு ஃப்ரெண்டாகி நம்ம கதாநாயகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரிஸ்டனுக்கு வாள் சண்டை, கத்தி சண்டை எல்லாமே கற்று தருவார். அந்த மாதிரி கற்றுக்கிட்ட ட்ரிஸ்டன் என்ன பண்ணிடுவான், மறுபடியும் அந்த கேப்டன் என்ன பண்ணிடுவார், கரெக்டாக இங்கிலாந்து பார்டரில் வந்து இறக்கி விட்ருவார். இந்த மாதிரி இறக்கி விட்டதுக்கப்புறம் அந்த கேப்டன் கூட அந்த இன்னொரு இளவரசன் வந்து சண்டை போடுவான். ஏன்னா குறி கேட்டுக்கிட்டே வருவான் எந்த இடத்துல நட்சத்திரம் இருக்குன்னு. அந்த மாதிரி சண்டை போடுறப்ப அந்த கேப்டனோட ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா இளவரசனை அடித்து துரத்திடுவாங்க. அந்த மாதிரி துரத்துனதுக்கப்புறம் கடைசியில் வந்து அந்த இளவரசி வந்து இவங்கள்ட்ட வந்து அந்த சூனியக்காரிகிட்ட வந்து மாட்டிப்பா. அந்த மாதிரி மாட்டிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிஸ்டன் என்ன பண்ணுறாரு, அந்த இளவரசியை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றி ஆகணுங்கிற ஒரு நோக்கத்தில் அந்த சூனியக்காரி இடத்த தேடி போகிறாரு. அப்போ தான் தெரியும் அந்த சூனியக்காரி வந்து ஒரு பொண்ணுன்னு அந்த இளவரசனுக்கு. அப்போ இளவரசனும் அந்த பொண்ணை தேடி அந்த சூனியக்காரி அரண்மனைக்கு போகிறான். அப்படி அங்கே போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே மிகப்பெரிய பிரச்சனையே நடக்குது, சண்டை நடக்குது. அப்போ அந்த மாதிரி சண்டையில் வந்து பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லாமல் சூனியக்காரியை நம்ம கதாநாயகன் கொன்னுடுறான். அந்த சூனியக்காரி வந்து பார்த்திங்கன்னா அந்த இளவரசனை வந்து கொன்னுடுவாங்க. அப்போது வேறு யாரும் இல்லை, அந்த நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கதாநாயகன் கையில் இருக்கும். ஏன்னா அவன் அந்த நாட்டோட இளவரசியோட பையன். அதனால் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய ராஜாவாக மாறிடுறாரு. சூனியக்காரியும் அழிச்சிடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டுடைய 4 இளவரசர்களும் இறந்துருவாங்க. அந்த நாட்டுக்கே கடைசியில் வாரிசு யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த நாட்டோட இளவரசியோட பையன்தான் நம்ம ட்ரிஸ்டன். அப்போது அவங்க அப்பா அம்மாவையும் சேர்த்து வச்சுருவான். அது மட்டும் இல்லாமல் இவன் அந்த நட்சத்திரத்தை கல்யாணம் பண்ணிட்டு ஸ்ட்ராங்கோல் ராஜ்யத்துக்கு ராஜாவாக மாறிடுவார். அந்த சூனியக்காரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கதாநாயகனுடைய அம்மாவை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருப்பாங்க. ஆனால் இன்னொரு சூனியக்காரி வந்து பார்த்திங்கன்னா சண்டையில் கொன்னுடுவாங்க. அதனால் அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த நாட்டோட இளவரசி விடுதலை ஆயிடுவாங்க. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்கோல் ராஜ்யத்துக்கு நம்ம கதாநாயகன் ட்ரிஸ்டன் வந்து பார்த்திங்கன்னா ராஜாவாக மாறிடுவார். அதோடு அந்த படம் முடிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.